மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து.
ஏன் நிறுத்திட்டீங்க? பாட்டு நல்லா இருக்கு, இன்னொரு தரம் பாடுங்களேன்.
அது அது வந்து இந்த பாட்டு எதுக்கு உங்களுக்கு?
பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, கேட்கணும் போல ஆசையா இருக்கு, பாடுங்கன்னா.
மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து.
காத்து மழை காத்து, மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து மழை காத்து. ஒயிலாக மயிலாடும் அலை போல மனம் பாடும், மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது.